Hello friends, welcome to my channel. இப்போ என்ன காமிக்கிறேன்னா, இந்த கூடை ஆரம்பிச்சிருந்து காமிச்சேன்ன வீடியோ போட்டிருந்தேன்னே, இப்போ இந்த போட்டிருக்கிறத காமிக்கிறேன். ஈஸியான டிசைன் சொன்னேன்ல, இந்த ஆரஞ்சு கலரில் 4 லைன் போட்டுட்டு க்ரீன்னு 2 பார்டர் கட்டின மாதிரி, திருப்பி ஆரஞ்சில் ஒரு 4, அப்புறம் திருப்பி க்ரீனில் 2 லைன் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கிறவங்க இந்த மாதிரி ஈஸியான டிசைன் போட்டு பழகலாம். இப்போ இந்த மாதிரி 2 லைன் க்ரீனை போட்டுட்டு திருப்பி 4 லைனு ஆரஞ்சு, அப்புறம் 2 லைன் க்ரீன், அதே மாதிரி போட்டுட்டு வரணும். இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். நீங்கள் முதல்ல இந்த மாதிரி டிசைன் போட்டு பழகலாம். இந்த எப்படி பார்டர் கட்டியிருக்குல்ல, இந்த மாதிரி போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு எப்படின்னு அடுத்தது இது ஃபுல்லாக அந்த இது போட்டதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். நான் வந்து இதே டிசைன்லாம் என்னென்ன டிசைனுங்கிறது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாத்து, மயில் அந்த மாதிரி டிசைன்லாம் போட்டிருக்கேன் வீடியோ. அந்த டிசைனை நீங்கள் வந்து பார்த்து டவுன்லோட் பண்ணிட்டாலும் சரி, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதை பார்த்து டிசைன் போடலாம். நான் நிறையா வீடியோவும் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கோலம் வீடியோ இதெல்லாம் எங்களோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்போர்ட் எப்போதும் எங்களுக்கு தேவை. இதில் என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்த இது ஃபுல்லாக போட்டுட்டு வீடியோவை எடுத்து காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.